ஓம் சக்தி.
என் பொறுமையும் உங்கள் அவசரமும். ஒரு காய் தானாக கனிந்தால் அதற்கு ருசி அதிகம். அது விதையானால் மற்றவர்களுக்கும் பயன்படும். அந்த கனியை தடிக்கொண்டு பழுக்க வைத்தால் ருசியும் இருக்காது, மற்றவர்களுக்கு பயனும் கிடைக்காது. எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நான் பொறுமையாக பலன் கொடுக்க நினைக்கிறேன். நீங்களோ அவசரப்படுகிறீர்கள். காகித படிப்பும் அனுபவ படிப்பும். உயிர் என்ற ஒன்று இருப்பதால் தான் பலரையும் உயர்த்தி போற்றுகிறார்கள். படித்தவன் படிக்காதவன் என்று பாகுபடுத்துகிறார்கள். படித்தவனை விட படிக்காதவன் எவ்வளவோ மேல். காகித படிப்பை விட ஆழமான அனுபவ படிப்பே உயர்ந்தது. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.